தயவு செய்து சொல்றேன், சத்தியத்தை அறியுங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. இந்த இடத்துல சத்தியம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த இடத்துல சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற எவனும் சத்தியவானாய் மாற்ற தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இந்த கற்பனையை கை கொண்டால், யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 51வது வசனம்
ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
பாருங்க. ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால், கை கொண்டால் கேட்கிறவனால் மாத்திரமல்ல, அதன்படி வாழ்கிறவனாயிருந்தால் அவன் என்ன செய்வான்?
அவன் என்றென்றைக்கு
ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பது இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென். அதிசயமா இருக்கு, சாவு இல்லையா? ஹலோ, பைபிள் சொல்லுது சாவு ரெண்டு வகையான சாவு இருக்குது. ஒன்னு சரீர சாவு, இன்னொன்னு ஆத்ம சாவு. ஆனா இப்ப சொல்றார், என் வார்த்தைகளை கை கொண்டால் அவனுக்கு மரணம் இல்லை. மரணம் மீன்ஸ் ரெண்டு சாவு இல்லை. என்ன சாவு? சரீர சாவு, ஆத்தும சாவு இல்ல. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களில் நீயும் ஒருவனாய் மாறப்போகிற. அல்லேலூயா. ஏனோக்கு மரணத்தை காணவில்லை, எலியா மரணத்தை காணவில்லை, நீயும் நானும் மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் அவருடைய கற்பனைகளை கைக்கொள். கேட்கிறவனாய் மாத்திரமல்ல, அதன்படி வாழ்கிறவனாய் நீ மாறணும். தேவனுடைய மனவிருப்பம் எப்படி இருக்கு கொஞ்சம் பார்த்தீங்களா? அல்லேலூயா. யோவான் 15வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
நான் என் பிதாவின் கற்பனையை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை
ஆமென், ஆமென். நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டு, ஆமென், என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
என் பாசத்தில் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. என் பாசம் உங்கள்கிட்ட வந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுன்றார். அப்ப நீங்களும் நானும் என்ன செய்யணும் அப்படின்னா, தேவாதி தேவனுடைய அன்பில் நிலைச்சு நிற்க, அவருடைய கற்பனைகளை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் மாறணும். இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்றது இதுதான் அவர் சொல்றார். கற்றுக்கொண்டு அதை உள்வாங்கி அடுத்தவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். முடியுமா? அல்லேலூயா. நம்மகிட்ட தேவன் விரும்புகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல காரியம். நான் எப்படி சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்து இந்த பூமியில் வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்கொண்டவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். முக்கியமா நீ இருக்கிற உன் ஊர்ல யாஷ்வா மேசியாவுடைய சீஷர் வந்தார். அல்லேலூயா. வந்து அவரை குறித்து இந்த உலகத்தில் இந்த பூமியில கற்றுக் கொடுத்தார். ஆமென். கற்றுக்கொண்டியே அவர் சொன்னதை திருப்பி சொல்றியா? அவர் இயேசுன்னு சொன்னாரா, ஜீசஸ்ன்னு சொன்னாரா, ஈசோஸ்ன்னு சொன்னாரா? அவர் சொன்னதை திருப்பி சொல்லு பாப்போம். தோமா சொன்னதை அப்படியே திருப்பி சொல்லு. நீ ஒன்றும் மொழிபெயர்க்காத. தோமா எபிரியக்காரன் இந்த பூமிக்கு, இந்த இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் வந்து அவர் என்ன பிரசங்கித்தாரோ அதை நீ திருப்பி சொல்லணும். முடியுமா? வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். அப்ப அவருடைய அன்பு உன்னிடத்தில் கடந்து வரும். அல்லேலூயா. அதுக்கு தான் சொல்றாரு, கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருக்காத, கற்றுக்கொண்டு கற்றுக்கொடு, என்னுடைய அன்பு உன்னில் பூரணமாய் கடந்து வரும். அல்லேலூயா. 1 யோவான் 2வது அதிகாரம் 5வது வசனம்.
வசனத்தை கைக்கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும்.
வசனத்தை கைக்கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும்.
நாம் அவருக்குள் இருக்கிறோமே என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம்.
ஆமென். அல்லேலூயா. நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனால் அறிந்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 3:22.
அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ
ஆமென். நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ போதுமே.
அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம்.
இப்ப கேளு, தேவன் சொல்றார், நீ கேட்டு அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ்ந்தால் நீ கேட்கிறது எதுவோ அதை நீ பெற்றுக்கொள்வாய். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் கொடுத்துட்டார்ல. இனியாவது கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி வாழ்கிறவர்களாய் மாறுவோம். நாம் கேட்பது கிடைக்கும். அல்லேலூயா. ஆம் பிரியமான தேவ ஜனமே, தேவனுடைய மன விருப்பம் ஒன்று இருக்கிறது. என் ஜனம் என் வார்த்தைகளை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருக்கக்கூடாது, அவர்கள் என் வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் மாறணும். என் வார்த்தையை கை கொள்ளணும், என் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், என் வார்த்தைக்கு சரண்டர் ஆகணும். நான் அப்போது அவர்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவேன். இன்னைக்கு தேவ சமூகத்தில் எத்தனை பேருக்கு ஐயப்பாடு இருக்கோ அத்தனை பேரும் தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடு. தேவன் இன்னைக்கே உனக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை, உன்னுடைய மன விருப்பத்தை உனக்கு நிறைவேற்ற அவர் போதுமான தேவனாக இருக்க போகிறார். அல்லேலூயா. எல்லாரும் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா?